வணக்கம் அவர்களே. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமாக வந்து தேர்தல் கணிப்பை நடத்தியிருந்தது. இப்போ அந்த வெப்சைட்லேருந்து தூக்கிட்டாங்க. ஆனால் உங்கள்ட்ட அந்த தரவு வந்து இருக்குது. இதன்படி வந்து முக்கியமான நாலு ஐந்து வேட் ஆறு வேட்பாளர்கள் வந்து போடப்பட்டிருந்தது. அது அநேகமாக லங்காசிரி வந்து தமிழர்கள் தான் வந்து அதை பா பார்க்குறார்கள். தமிழ் வெப்சைட். அப்போ தமிழர்களுடைய ஓட்டு எப்படி பிரியுது அப்படின்றத நாங்கள் அந்த முடிவுகளை பார்த்துக்கொள்ளலாம். முக்கியமாக என்ன எப்படி அது வந்திருக்குன்னு சொன்னால், சஜித், அரியநேந்திரன், மற்றது வந்து அனுர, ரணில், இந்த நாலு பேருக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு விதமாக பிரிஞ்சிருக்கு. மிச்சம் சாதாரண வேறு ஆட்களுக்கு போயிருக்கு, அதாவது ஏனையவை அப்படின்றதுக்கு போயிருக்கு. அதே மாதிரி நாமல் ராஜபக்சக்கு வந்து ரெண்டு வீதமான வாக்கு கிடைச்சிருக்கு. அப்போ எப்படின்னு சொல்லி பார்த்தால் அரியநேந்திரனுக்கு இருபத்தி நாலு வீதம் அப்படி, ரணிலுக்கு இருபத்தி ரெண்டு வீதம், அதே போல் வந்து சஜித்துக்கு இருபத்தி மூன்று வீதம், அதே மாதிரி அனுராக்கு வந்து இருபத்தி ரெண்டு வீதம் போடப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட நாலு பேருக்குமே சமமாக பிரித்து, அதாவது தமிழர்கள் வந்து நாலு சம பிரிவுகளாக பிரிஞ்சிருக்கிறார்கள்னு சொல்லி சொல்லலாம். அதுக்குள்ளேயும் ஒரு ஒன்று ரெண்டு வீதம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா அரிய, அதாவது தமிழ் பொது வேட்பாளருக்கு அதிகமான வாக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி, அதாவது தமிழ் வாக்குகளில் தமிழ் பொது வேட்பாளருக்கு அதிகமான வாக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். என்ன கொஞ்சம் கூட கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஆனாலும் என்ன மிச்சம் மூன்றும் வந்து, அதாவது என்ன முக்கால்வாசி வேட்பாளர் யாரு கிடைச்சிருக்குன்னா மூன்று சிங்கள வேட்பாளர் தான் கிடைச்சிருக்கிறது. இதுல இருந்து சில விடயங்களுக்கு தெரியுது என்னன்னு சொல்லி சொன்னா, தமிழர்களுக்குள்ள அந்த ஒற்றுமைன்றது ஒரு காலத்துலையுமே நடக்காது அப்படின்னு சொல்லியும், சிங்களவர்கள் கூட வந்து இப்படி நாலுக்கும் சரிசமமாக போடுவாங்கன்ற இல்லை. ஒன்று சஜித்துக்கு போடுவாங்க நாற்பது வீதம், இன்னொரு நாற்பது வீதம் ரணிலுக்கோ இல்லது அனுராக்கோ இருந்தால் நாங்கள் ஒரு இருபது வீதம் ரணிலுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். அப்படி கூட இல்லாமல் ரெண்டு பேர் தான் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஒரு ஆளுக்கு ஐம்பது, ஒரு ஆளுக்கு நாற்பது, அரை நாற்பதோ நாற்பத்தஞ்சு அப்படி வர்ற மாதிரி கூட இருக்கும். ஆனால் எங்கே பாருங்களேன், வஞ்சகம் இல்லாமல் எல்லாருக்கும் இருக்கிற எல்லாருக்குமே பிச்சை கொடுத்துருக்குறாங்க. என்ன நாமளுக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க, ஒரு வீதம் ஒன்றரை வீதம் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. அது கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும் தான். இது என்னத்தை சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த தமிழர்களுக்கு வந்து இந்த நாட்டு கட்டமைப்பு, தேர்தல் கட்டமைப்பு இதில் எல்லாத்துலையும் வந்து பெரிய ஒரு நம்பிக்கை இல்லை அப்படின்றத தான் சொல்ல வருது உண்டு. இது இந்த இனப்பிரச்சனையால தான் வந்ததான்னு கேட்டால் அப்படியும் சொல்லிடலாது. இயல்பாக முந்தியிலேருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரலாற்று காலத்தில் இருந்தே இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இல்லை ஒரு இயல்பு இல்லை ஒரு சமூக கருத்துருவாக்கம் வந்து ஈழத்தமிழர்கள் மத்தியில் கொண்டு வரப்பட்டுட்டுது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ளணும். காரணம் தங்கண்ட வார்டில் இருந்து பழகிட்டோம். இப்போ தமிழ் தமிழ்நாட்டில் இருக்க சொல்லி அதுக்கு ஒரு கட்டமைப்பு இருந்தது. அதுக்கு பழைய ராஜ்யங்கள்லாம் பெருசு பெருசாக இருந்தது. ஆனால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இல்லை, யாரும் வரலாம் யாரும் போகலாம், நாங்கள் எங்கண்ட வார்டில் இருந்து கொள்கிறோம் அப்படின்ற மாதிரி இருந்திருந்து அந்த மாதிரியே வந்துட்டு அதே மாதிரி அது அப்படி கிழக்குக்கும் பரவிட்டுன்னு நினைக்கிறோம். இது லங்காசிரி என்ன அப்படின்னு சொல்லிட்டா கட்டாயம் இது வடபகுதிக்கு தான் அதிகமாக பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்காரருமே வந்து போட்டிருக்கலாம். ஆனால் தமிழர்கள் தான், ஈழத்தமிழர்கள் தான் இதுக்கு ஓட் போட்டிருக்கணும். அனுராக்கும் பிரிச்சிருக்காங்க, ரணிலையும் வேணும் அப்படின்னு சொன்னால் இது என்னன்னா நாலு பேரும் பாரு. இப்போ நான் இப்போ இவன் எண்ணத்தின்படி பார்த்தா என்ன இவ சொல்ல வெறினமெண்டா, இதுக்கு சஜித்தும் வேணும், அனுராவும் வேணும், ரணிலும் வேணும், அரியநேந்திரனும் வேணும். அப்படின்னு சொன்னால் அந்த நாலு பேர் நாலு பேரும் சேர்ந்து ஆளணும், இல்லை நாலு பேரையும் சேர்த்து வர்ற மாதிரி ஒரு ஆள் வேணும் அப்படின்றத தான் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். அப்படின்னு சொன்னால் என்னென்னா தமிழர்கள் பெருசாக எதை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கொள்ளணும். இப்போ ஒரு ஒரு தலைமைக்கு வர்ற ஒரு ஆளுண்டா தனியாக சஜித் வேண்டாம், சஜித்துட்டு இருக்கிறதும் வேணும், ஆனால் ரணில் இருக்கிறதும் வேணும். அப்படின்னு சொன்னால் என்ன, ஒரு பெரிய தலைவரை தான் எப்போவுமே எதிர்பார்ப்பாங்க. இல்லைன்னா தலைவர் வேண்டாம், ஒரு தலைமை வேண்டாம் அப்படின்றத எதிர்பார்க்குறாங்க. அப்படி கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அப்படி போனால் அது மிக பெரிய ஒரு ஆழமான விடயமாக போயிடும். என்ன சொல்லினா சாதாரண இனங்கள் யாருமே அப்படி செய்ய மாட்டாங்க. எங்கண்ட இனம் கொஞ்சம் மண்டவீங்கின இனம் அப்படின்னால இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒரு இது சாதாரணமாக நடக்கிறது வாய்ப்பில்லை. அது அஞ்சூறு வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த மாதிரி நடக்கும். காரணம் அதுக்குரிய அகபுற சூழ்நிலை ப்ரெஷர்கள் எல்லாம் வரணும், வந்தால் தான் அந்த மாதிரி ஒரு ஆள் வெளியில் வருவார். அப்போ அதுக்கு இப்போ நாளைக்கு இனி இப்போ ஒரு ஆள் வந்துட்டு போயிட்டு அப்போ இனி அடுத்ததை சொன்னால் இனி அடுத்த இனி இந்த மாதிரி கூத்துக்களை காட்டி ஒரு அஞ்சூறு வருஷம் அறுநூறு வருஷம் தமிழ் இனம் அடுத்த கட்டம் என்ன பண்ணால் இந்த மாதிரி ப்ரெஷர்கள் ஏற்றி பிரச்சனைகள் எல்லாம் பெருசாக்கி ரெடி பண்ணி வைக்கும். எனக்கு அந்த பிரச்சனை எல்லாம் பெருசாக்க பெருசாக்கி தான் பெருசாக்கிறதான் ஒரு வழி போல இருக்குது. அப்படி ஒரு பெரிய தலைவரை கூட்டிகிட்டு வர்றதுக்கு இல்லை வேற வர வைக்கிறதுக்கு. அப்போ அதை அவங்க செய்வாங்க. அப்புறம் அவர் வந்து இதெல்லாம் போட்டு அடிப்பார், போட்டு அடித்து அப்புறம் இதெல்லாம் நடந்து முடியும். இப்படியே மாறி மாறி போய்கொண்டிருக்கு. அதான் எங்கண்ட வரலாறு நினைக்கிற உலகத்துக்கு எங்கண்ட தமிழ் ஈழத்தமிழோட வரலாறு தெரிஞ்சதுன்னா நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னு சிரிக்க மாட்டாங்க. ஆனால் எங்களை பார்த்து ஒரு வித்தியாசமாக பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன இப்படி இருக்கிறாங்க, உலகத்தில் யாருமே இல்லாத மாதிரி இருக்கிறாங்க, யாருக்குமே இந்த மாதிரி ஒரு வரலாறு இருக்குமென்னு நான் நம்பல. இப்படியே இருந்துட்டு போங்க. நன்றி.